திருவருள் சக்தி டிவி, வாழ்க்கையை வளமாக்கும் களம்.
பணம் பந்தியிலே குணம் குப்பையிலே என்று அந்த காலத்திலேயே பழமொழி கூறி வைத்துவிட்டார்கள். அப்பொழுதே அப்படியென்றால் இந்த காலத்தில் சொல்லவா வேண்டும்? பணம் இல்லாமல் எங்கும் நம்மால் செல்ல முடியாது, எதையும் நம்மால் செய்ய முடியாது. அப்படிப்பட்ட பணத்தை நம்முடைய செலவை விட அதிக அளவு சம்பாதிக்க வேண்டும். அப்பொழுதுதான் மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும். இந்த சூழ்நிலை மாறி பணவரவு அதிகரிப்பதற்கு எந்த நாளில் எந்த நேரத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும் என்றுதான் இந்த ஆன்மீகம் குறித்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். செல்வத்தை வாரி வழங்குவதற்கு என்று சில கிரகங்கள் இருக்கின்றன. அதே போல சில தெய்வங்களும் இருக்கின்றன. இந்த தெய்வங்களையும் கிரகங்களையும் நம் முறையாக சூட்சுமமான வடிவத்தில் நாம் வழிபடும் பொழுது நம்முடைய பணவரவு என்பது அதிகரிக்கும். ஒரே ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வைத்தால் போதும். அந்த வகையில் எந்த கிரகத்திற்காக நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் பணவரவு உண்டாகும் என்று பார்ப்போம். செல்வத்திற்கு அதிபதியாக திகழக்கூடிய கிரகங்கள் என்று பார்க்கும் பொழுது அது சுக்கிர பகவான் மற்றும் குரு பகவான் தான். சுக்கிர பகவான் என்பவர் அன்றாடம் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்யும் அளவிற்கு மட்டும்தான் பணத்தை தருவார். ஆனால் குரு பகவான் நம்முடைய தேவையை விட அதிகமான அளவு பணத்தை தரக்கூடியவர். அப்படிப்பட்ட குரு பகவானிற்குரிய கிழமையாக திகழக்கூடியதுதான் வியாழக்கிழமை. இதே வியாழக்கிழமைதான் பெருமாளுக்கே கடன் கொடுத்த குபேரருக்குரிய கிழமையாகவும் திகழக்கூடியது. அப்படிப்பட்ட வியாழக்கிழமை அன்றுதான் நாம் பணவரவு அதிகரிப்பதற்கு தீபம் ஏற்ற வேண்டும். சரி, எந்த நேரத்தில் ஏற்ற வேண்டும் என்ற கேள்வி வருகிறதல்லவா? குரு பகவானின் கிழமையான வியாழக்கிழமை அன்று குரு பகவானுக்குரிய ஹோரையான காலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளோ அல்லது மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணிக்குள்ளோ நெய் தீபம் ஏற்ற வேண்டும். இரவு வரக்கூடிய ஒரு ஹோரையில் நெய் தீபம் ஏற்ற வேண்டாம். காரணம், சூரியன் உதயமாகி இருக்கும் பொழுது ஏற்றுவதுதான் நல்ல பலனை தரும். இந்த தீபத்தை எங்கே ஏற்ற வேண்டும் என்று கேள்வி அடுத்து வரும். வீட்டு பூஜை அறையிலோ அல்லது சமையல் அறையிலோ வடக்கு பார்த்தவாறு ஏற்றினால் போதும். நெய்யானது நாம் சாப்பிட பயன்படுத்தும் சுத்தமான நெய்யாக இருக்க வேண்டும். கடைகளில் தீபம் ஏற்றுவதற்காக உபயோகப்படுத்தப்படும் நெய்யை உபயோகப்படுத்தாதீர்கள். அதனால் எந்தவித பலனும் கிடைக்காது. ஒரே ஒரு நெய் தீபத்தை வாரத்தில் ஒரு நாள் ஒரு மணி நேரம் மட்டும் நம்முடைய வீட்டில் ஏற்றி வைப்பதன் மூலம் நம்முடைய பண வரவை அதிகரிக்க முடியும் என்னும் பட்சத்தில் அதை முயற்சி செய்து பார்ப்பதில் எந்த தவறும் இல்லையே. நம்பிக்கை இருப்பவர்கள் முயற்சி செய்து பாருங்கள். திருவருள் சக்தி டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.